உலகத்திலேயே இரண்டு லட்சம் பேர் ஒன்று கூடி ஒரு திருமணம் நடந்ததென்றால் அது அம்மையார் jayalalithaவின் வளர்ப்பு மகனான வி என் சுதாகரின் திருமணம்தான். அந்த திருமணம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தது. காரணம், அதற்கு முன்பு இந்த உலகம் அப்படி ஒரு திருமணத்தை பார்க்கவில்லை. அம்மையார் jayalalitha தனது நெருங்கிய தோழியான சசிகலா அவர்களின் அக்கா மகனான வி என் சுதாகரனை தத்தெடுத்த சமயம் அது. தனது வளர்ப்பு மகன் வி என் சுதாகருக்கும் சிவாஜி கணேசனின் பேத்தி சத்தியலட்சுமிக்கும் திருமணம் நடத்தி வைத்தார் jayalalitha. ஏ ஆர் ரஹ்மான் இசை கச்சேரியில் எழுபதாயிரம் அடி சதுர பரப்பளவில் அரங்கம் அமைத்து இருபத்தி ஐந்தாயிரம் பேர் ஒரே நேரத்தில் உணவு உட்கொள்ளும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டே நூறு கோடி ரூபாய் பொருட்செலவில் அந்த திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் ஆடம்பர நகைகளும் கோடிக்கணக்கான பணமும் கைமாறியது. அவ்வளவு ஆடம்பரமாக நடந்த திருமணம் தான் அடுத்த ஆண்டு jayalalitha அவர்கள் ஆட்சியை இழப்பதற்கும் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை செல்வதற்கும் ஒரு காரணமாக அமைந்தது. என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றால் அந்த திருமணத்தை நடத்தி வைத்ததுதான் என்று அம்மையார் jayalalithaவே ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். தமிழக அரசியலில் மறக்க முடியாத கைது சம்பவம் என்றால் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் கைதுதான். இன்றும் அது ஒரு மறக்க முடியாத வரலாற்று நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் திமுக தலைமையில் கலைஞர் கருணாநிதி முதல்வராக பொறுப்பேற்ற சமயம் அது. அதற்கு முந்தைய ஆட்சியில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் அப்போதைய முதல்வர் jayalalitha தலைமையில் நடைபெற்ற அரசு மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்த விசாரணையை தொடங்கிய திமுக அரசு அம்மையார் jayalalithaவை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அம்மையார் jayalalithaவின் கைது சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த ஐந்தே ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைத்தது. முதல்வராக பொறுப்பேற்ற அம்மையார் jayalalitha தகுந்த நேரத்திற்காக காத்திருந்தார். அப்போது அவருக்கு கிடைத்த துருப்புச்சீட்டு தான் மேம்பாலம் ஊழல். சென்னையில் மேம்பாலம் கட்டியதில் ஊழல் செய்ததாக கலைஞர் கருணாநிதியை கைது செய்ய உத்தரவிட்டார் அப்போதைய முதலமைச்சர் jayalalitha. இந்தியாவின் மூத்த அரசியல்வாதி, முன்னாள் முதல்வர் என்பதால் கைது நடவடிக்கை மிகவும் ரகசியமாகவே மேற்கொள்ளப்பட்டது. நள்ளிரவில் போலீசார் கோபாலபுரத்தில் உள்ள கலைஞர் கருணாநிதியின் வீட்டுக்கு விரைந்தார்கள். அப்போதைய மத்திய அமைச்சர் முரசொலிமாறன் மற்றும் டி ஆர் பாலு ஆகியோர் தன்னை உள்ளே அனுமதிக்குமாறு போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட, ஆனால் எதற்கும் அசராத போலீசார் கலைஞர் கருணாநிதியை கைது செய்ய முற்பட்டார்கள். அங்கிருந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே ஒரு கட்டத்தில் கலைஞர் கருணாநிதியை போலீசார் வலுக்கட்டாயமாக கையை பிடித்து இழுத்துச் சென்றார்கள். இதில் அவர் தள்ளிவிடப்பட்டதாக கூறப்பட்டது. பின்னர் போலீசார் அவரை கைது செய்து வீட்டிலிருந்து குண்டுக்கட்டாக வெளியே தூக்கி வந்தபோது ஐயோ ஐயோ என்ன கொலை பண்றாங்களே என்ற ஒரு குரல் அலறியது. கலைஞர் கருணாநிதியின் அந்த அலறல் சத்தம் அப்போது சன் தொலைக்காட்சிகளில் நாள் முழுவதும் ஒளிபரப்பானது. இந்த கைது சம்பவத்தால் கோபாலபுரம் இல்லமே போர்க்களமாக காட்சியளித்தது. கலைஞர் கருணாநிதியை லுங்கியுடன் கைது செய்த போலீசார் வேனில் ஏற்றி விசாரணை என்ற பெயரில் அலக்களித்தார்கள். வேப்பேரி காவல் நிலையத்திற்கு கருணாநிதி அவர்கள் அழைத்து வரப்பட அவரது குடும்பத்தினர் உட்பட திமுக தொண்டர்களும் அங்கு குவிந்தார்கள். அப்போது கருணாநிதி குடும்பத்தாருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் மாஜிஸ்ட்ரேட் முன்பு கலைஞரை ஆஜர்படுத்திய போலீசார் சென்ட்ரலில் இருந்த மத்திய சிறைக்கு அழைத்துச் சென்றனர்.
இதை எதிர்த்து சிறை வாசலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார் கலைஞர் கருணாநிதி. அவருடன் அவரது மகள் கனிமொழியும் அமர்ந்திருக்க அந்த புகைப்படம் செய்தித்தாள்களில் சுட சுட வெளியானது. இதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கருணாநிதி கைது செய்யப்பட்ட தகவல் பரவ திமுகவினர் வெகுண்டு எழுந்தார்கள். சிறை முன்பு ஏராளமான தொண்டர்கள் குவியத் தொடங்கினார்கள். தமிழகம் முழுவதும் வன்முறை வெடித்தது. ஒரு கட்டத்தில் காவல்துறையினர் திமுக தொண்டர்களை தடியடி நடத்தி கலைத்து விட்டார்கள். நிலைமை மோசமடைவதை புரிந்து கொண்ட கலைஞர் கருணாநிதி சிறைக்கு செல்ல சம்மதித்தார். இந்த சம்பவம் நடந்து இருபது ஆண்டுகளை கடந்த நிலையில் தமிழக அரசியலில் பழிவாங்கப்பட்ட மறக்க முடியாத ஒரு கைது சம்பவமாகவே இன்றும் அது பார்க்கப்படுகிறது.